Hi friends, welcome to my channel. இன்னைக்கு நம்ம என்ன ரெசிபியை பார்க்க போறோம்னா பேல்பூரி தான் செய்ய போறோம். எங்க சேனல் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம ஐகான் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். நான் ஒரு மூணு வெங்காயத்தை பொடி பொடிசா கட் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ வெங்காயத்தை ஒரு பாத்திரத்துல சேர்த்துக்கலாம். ரெண்டு தக்காளியை இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு கேரட்டை இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்க உப்பு போட்டு நாலு விசில் குக்கரில் வேக வச்சு இந்த மாதிரி மேஷ் பண்ணி எடுத்துருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இப்போ நம்ம பொரியை சேர்த்துக்கலாம். நம்மளுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ பொரியை அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் காரத்துக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேணும்னா இன்னும் கொஞ்சம் மிளகாய் தூள் கூட காரத்துக்கு சேர்த்துக்குங்க. இப்போ கிரீன் சட்னியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இப்போ நம்ம இம்லி சட்னியை சேர்த்துக்கலாம். இந்த இம்லி சட்னி வந்து இனிப்பும் புளிப்புமா இருக்கும், ரொம்ப சூப்பராகவும் ரொம்ப டேஸ்டாகவும் இருக்கும். இந்த இம்லி சட்னி எப்படி செய்யணுன்ற ரெசிபி வேணும்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இப்போ நூறு வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். ஒரு லெமனை புழிஞ்சு விட்டுக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இப்போ ஓம் பொடியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்மளோட சூப்பரான டேஸ்டியான பேலுபூரி ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்கு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம ஐகான் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோல சந்திக்கலாம். Bye bye friends, thank you for வாட்சிங்.